வணக்கம். தினம் ஒரு நடிகர் என்ற தலைப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நடிகர் கிராமத்து கதைகளில் அந்த கிராமத்து நாயகனாகவே வலம் வந்தவர். கிராமத்து நாயகன் என்றால் இப்படி இருக்க வேண்டும் என்று நடிகர் முரளி, நடிகர் கார்த்திக் போன்றவர்களை சொல்லலாம். ஆனால் ஒரு முழு கிராமத்து நாயகனாகவே தன்னுடைய திரைப்படத்தில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த முழு கிராமத்து நாயகன் எப்படி இருப்பானோ அப்படியே இருந்தவர்தான் நடிகர் பாண்டியன் அவர்கள். நடிகர் பாண்டியன் அவர்கள் நடித்த திரைப்படங்களைத்தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். நடிகர் பாண்டியன் அவர்கள் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டவர். நடிகர் பாண்டியன் அவர்கள் முதன் முதலாக 1983இல் மண் வாசனை என்ற திரைப்படத்தில் நடிக்கத் தொடங்கி அதனைத் தொடர்ந்து அதே ஆண்டு 1983 மனைவி சொல்லே மந்திரம், 1984 குவா குவா வாத்துக்கள், 1984 நான் பாடும் பாடல், 1984 வேங்கையின் மைந்தன், 1984 வாழ்க்கை, 1984 புதுமைப்பெண், 1984 சிறை, 1984 மண் சோறு, 1984 சுக்கிர திசை, 1984 என் உயிர் நண்பா, 1984 நேரம் நல்ல நேரம், 1984 தலையணை மந்திரம், 1984 பொண்ணு புடிச்சிருக்கு, 1984 நிச்சயம், 1985 மண்ணுக்கேத்த பொண்ணு, 1985 நவகிரக நாயகி, 1985 மருதாணி, 1985 பட்டுச்சேலை, 1985 ராஜகோபுரம், 1985 ஆண்பாவம், 1986 கரிமேடு கருவாயன், 1986 கடைக்கன் பார்வை, 1986 முதல் வசந்தம், 1986 தாய்க்கு ஒரு தாலாட்டு, 1986 கோவில் யானை, 1986 மண்ணுக்குள் வைரம், 1987 திருமதி ஒரு வெகுமதி, 1987 தாயே நீயே துணை, 1987 ஒரே ரத்தம், 1987 கூலிக்காரன், 1987 இனி ஒரு சுதந்திரம், 1987 ஆண்களை நம்பாதே, 1987 ஊர்காவலன், 1987 பரிசம் போட்டாச்சி, 1987 ஆயுசு 100, 1987 அருள் தரும் ஐயப்பன், 1988 காலையும் நீயே மாலையும் நீயே, 1988 வீடு மனைவி மக்கள், 1988 குரு சிஷ்யன், 1988 ரயிலுக்கு நேரமாச்சு, 1988 பூந்தோட்ட காவல்காரன், 1988 தங்க கலசம், 1988 மேளம் கொட்டு தாலிகட்டு, 1988 தென்பாண்டி சீமையிலே, 1989 காதல் என்னும் நதியினிலே, 1989 கருங்குயில் குன்றம், 1989 சோலைக்குயில், 1989 சகலகலா சம்பந்தி, 1989 சங்கு புஷ்பங்கள், 1989 வலது காலை வைத்து வா, 1990 பெண்கள் வீட்டின் கண்கள், 1990 பந்தய குதிரைகள், 1990 சாத்தான் சொல்லை தட்டாதே, 1991 கும்பக்கரை தங்கையா, 1991 எம்ஜிஆர் நகரில், 1991 அன்புள்ள தங்கச்சிக்கு, 1991 தாயம்மா, 1993 கிழக்கு சீமையிலே, 1993 பாரம்பரியம், 1993 பெற்றெடுத்த பிள்ளை, 1994 மைந்தன், 1994 பெரிய மருது, 1994 அத்தமக ரத்தினமே, 1994 வா மகளே வா, 1995 படிக்கிற வயசிலே, 1996 திரும்பிப்பார், 1996 புருஷன் பொண்டாட்டி, 1997 பெரியடத்து மாப்பிள்ளை, 1998 உதவிக்கு வரலாமா, 1998 உன்னுடன், 2001 சிட்டிசன், 2003 அன்பே உன்வசம், 2006 கைவந்த கலை, 2008 புதுசு கண்ணா புதுசு. நடிகர் பாண்டியன் அவர்கள் சுமார் 75 திரைப்படங்களில் நடித்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், நடிகர் கார்த்திக், பாண்டியராஜன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போன்ற முன்னணி நட்சத்திரங்களோடு நடித்த ஒரு நடிகர் என்றால் அது நடிகர் பாண்டியன் அவர்கள்தான். நடிகர் பாண்டியன் அவர்கள் இன்று இல்லை. ஆனாலும் அவர் விட்டு சென்ற திரைப்படங்கள் இன்றும் நம் கண்களுக்கு காட்சிகளாக நம்மை பரவசப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன என்று சொல்லி மீண்டும் ஒரு நடிகரை பற்றிய பார்வையில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.